கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு கட்டணம் நேற்று முதல் உயர்ந்துள்ளதற்கு சுற்றுலா பயணிகளும் சமூக ஆர்வலர்களும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அடிப்படை வசதிகளை மேம்படுத்தாமல் கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாகவும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை இல்லாத நிர்வாகமாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரிக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். ஆண்டிற்கு 2 சுற்றுலா சீசன்களை கொண்ட கன்னியாகுமரியில் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் மற்றும் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை மற்றும் கண்ணாடி இழை பாலமும் சுற்றுலா பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் சுற்றுலா படகு சேவை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. 75 ரூபாய் கட்டணமாக இருந்தது தற்போது 100 ரூபாய்க்கு, மாணவர்களுக்கு 30 ரூபாயிலிருந்து கட்டணம் 40 ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. கடந்த 5ஆம் தேதி முதல் இக்கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ள நிலையில் இதற்கு சுற்றுலா பயணிகள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. ஏற்கனவே காணப்படும் கட்டணத்திற்கும் தற்போது கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையிலும் எவ்வித அடிப்படை வசதிகளையும் மேம்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளனர். சுற்றுலா பயணிகள் வரிசையில் நிற்கும் இடத்திலும் படகு குழாமிற்கு செல்லும் பாதைகளும் நெரிசலுடன் தண்ணீர் குடிப்பதற்கு கூட வசதி இல்லாமல் கூண்டிற்குள் அடைத்து வைப்பது போல் இருப்பதாகவும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக கட்டணம் செலுத்தும் முறையில் ஆன்லைன் பண பரிவர்த்தனையோ அல்லது QR மூலமோ பண பரிவர்த்தனை செய்ய இயலாத இடமாக உள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் வசூலிக்கப்படும் பணம் முறையாக அரசிற்கு சென்று அடைகிறதா என்ற சந்தேகத்தையும் முன்வைக்கின்றனர். தற்போது கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் போகிறதுக்கு பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் சார்பாக படகு சர்வீஸ் போயிட்டுருக்கு. இந்த படகு போக்குவரத்திற்கு ஒரு ஆளுக்கு 75 ரூபா சாதாரண கட்டணமும், ஸ்பெஷல் கட்டணம்னு சொல்லி 300 ரூபா கட்டணமும், பள்ளி குழந்தைகளுக்குன்னு சொல்லி 30 ரூபா கட்டணமும் இது நாள் வரைக்கும் வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு இந்த கட்டணத்தை எல்லாம் உயர்த்தியிருக்காங்க. 75 ரூபாங்கிறத 100 ரூபாயாகவும், 30 ரூபா பள்ளி கட்டணத்தை பள்ளி சிறுவர்களுக்கான கட்டணத்தை 40 ரூபாயாகவும் உயர்த்தியிருக்காங்க. ஆனால் பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் சாதாரண நார்மலாக கட்டணம் உயர்த்ததுக்கு முன்னாடியும் சரி இப்பவும் சரி அடிப்படை வசதிங்கிறது எதுவுமே கிடையாது. அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு போகக்கூடிய கியூ பார்த்தீங்கன்னா அது ரொம்ப குறுகலாகவும் அது வந்து மூச்சு முட்டுற அளவுக்கு அங்கே காத்தோட்டம் இல்லாமல் அளவும் இருந்துச்சு.
ஒரு ஆளுக்கு திடீர்னு ஒரு தண்ணி குடிக்கணும்னா கூட உள்ள தண்ணி குடிக்கிற எந்த வசதியும் இல்லை. ஒரு ரெஸ்ட் ரூம் போனா கூட அங்கே ரெஸ்ட் ரூம் வசதி இல்லை. அதுக்கு கியூல இருந்து வெளியில வந்து ரொம்ப தூரம் வந்தாதான் அந்த ரெஸ்ட் ரூம் வசதி இருக்கு. அதனால இதை எல்லாத்தையும் மாற்றி அடிப்படை வசதிகளை சுற்றுலா பயணிகளுக்கு செஞ்சு கொடுக்கணும். இந்த உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டணத்தை உடனடியாக இந்த அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும். அங்கே முக்கியமா ஜிபே, போன்பே வசதி மூலமா பணம் செலுத்துற அந்த வசதியும் அங்கே ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த பணங்கள் யாருக்கு போகுது, எங்க போகுது, எதுவுமே என்ன பண்ணல, இப்ப எல்லாருமே சந்தேகமா இருக்கு. அதனால இந்த கட்டண உயர்வை உடனடியாக இந்த அரசாங்கம் மக்கள் நலன் கருதி அதை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த கட்டண உயர்வை வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அன்னியார் அவருடைய ஒப்புதலோடு, தம்பி விஜய் பிரபாகரன் அவருடைய ஒத்துழைப்போடு நாங்கள் மக்கள் நலன் கருதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் முன்பாக நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.